வணக்கம் நண்பர்களே. தமிழ் வளர்ச்சிக் கழகம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்டதான் தமிழ் வளர்ச்சிக் கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அப்போதைய கல்வி அமைச்சர் அவினாசிலிங்கம் என்பவரால் தொடங்கப்பட்டதான் தமிழ் வளர்ச்சிக் கழகம். ஆனால் தமிழ் வளர்ச்சி இயக்கம் அப்படின்னு இயக்ககம்னு சொல்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கலைஞர் மு கருணாநிதியால் தொடங்கப்பட்டது. தமிழ் வளர்ச்சி இயக்ககம்ன்றது வேற, தமிழ் வளர்ச்சி கழகம் கழகம்ன்றது வேற. நம்ம படிச்சிருப்போம், சாலை இளந்திரையன் வந்து தமிழ் வளர்ச்சி கழகத்தின் தலைவராக இருந்திருக்காப்புல. சாலை இளந்திரையனை பற்றி படிக்கிறப்ப தமிழை டெல்லி தா தமிழ் ப பகுப்பாய்வு மன்றம் உருவாக காரணமாக இருந்திருப்பாப்புல. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படிச்சிருப்போம். தமிழ்நாட்டில் தமிழ் வளர்ச்சி கழகம் எப்பொழுது உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது தான் வந்து என்னது தமிழ் வளர்ச்சி கழகம். அப்போதைக்கு தமிழ் வளர்ச்சி கழகம் உருவாக்குறப்ப தமிழகத்தோட முதலமைச்சராக யார் இருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா யார் இருப்பா? பிரகாசம் வந்து இருப்பாப்புல. நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தி ஏழு வரைக்கும் வந்து பிரகாசம் இருப்பாப்புல. நாற்பத்தேழு டு நாற்பத்தொம்போது வரைக்கும் ராமசாமி இருப்பாப்புல, ஓமந்தூர் ராமசாமி. நாற்பத்தொம்போது டு ஐம்பத்தொன்று வரைக்கும் யார் இருப்பார் அப்படின்னா குமாரசாமி இருப்பாப்புல. இந்தியா தமிழ்நா இந்தியா சுதந்திரம் அடைகிறப்ப தமிழ்நாட்டு குடியரசுத் தலைவர், இந்தியா சுதந்திரம் அடையிறப்ப முதலமைச்சராக தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்தவர் ஓமந்தூர் ராமசாமி. இந்தியா குடியரசான போது தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர் குமாரசாமி. அவங்கள ஓமந்தூர் ராமசாமி, குமாரசாமி அடுத்தடுத்து இருந்திருப்பாங்க. தமிழகத்தின் வ தமிழ் வளர்ச்சி கழகம் தொடங்கப்பட்டப்ப யார் முதலமைச்சராக இருந்திருக்காருன்னா பிரகாசம், ஆந்திர கேசரி என்று அழைக்கப்பட்ட பிரகாசம் தான் இருந்திருக்காப்புல. ஓகே நண்பர்களே, தமிழ் வளர்ச்சி கழகம் இப்போ என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முக்கியமான தமிழாக்கம் செஞ்ச சில விஷயங்களை வெளியிட்டிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா செய்யறிவு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா செய்யறிவு. ப்ளூடூத் அப்படின்னா ஊடலை. ப்ளூடூத் என்றால் ஊடலை. பிரேக்கிங் நியூஸ் என்றால் அதிர்வு செய்தி. பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு என்ன அர்த்தம்னா அதிர்வு செய்தி. பிரேக்கிங் நியூஸ்னால் அதிர்வு செய்தி. புல்லட் ட்ரெயின், புல்லட் ட்ரெயின் அப்படின்னா மின்வேக ரயில். புல்லட் ட்ரெயின் அப்படின்னா மின்வேக ரயில். டேட்டிங் காதலுணர் காலம். காதலுணர் காலம் மூணு சொல்லி நான் போட்டிருக்காங்க. டேட்டிங்னு என்ன அர்த்தம்? நம்ம டேட்டிங் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டேட்டிங்னா காதலுணர் காலம். டிஸ்க் பிரேக் வட்டு தடை. டிஸ்க் பிரேக் வட்டு தடை. ஓகேங்களா? டிஸ்க் பிரேக்னு அர்த்தம் வட்டு தடை. ஜிப் ஃபைல் இழப்பில்லா படமாற்றி கோப்பு. ஜிப் ஃபைல் என்ன அர்த்தம்? இழப்பில்லா படமாற்றி கோப்பு. ஜிப் ஃபைல் இழப்பில்லா படமாற்றி கோப்பு. மால்வேர், மால்வேர் என்றால் கெடுபொருள் என்று அர்த்தம். மால்வேர் கெடுபொருள். இதே வந்து திருக்குறள் வந்து உல்கு பொருளும் உரு பொருளும் தன்வன்னார் வேந்தனது பொருள். அதாவது வரியின்றி கிடைக்காத பொருளும் தீமையால் கிடைக்காத பொருளும் நல்ல பொருள் அப்படின்ற மாதிரி வேந்தனோட பொருள், உல்கு பொருள் உரு பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கெடுபொருள். மால்வேர் என்றால் என்ன அர்த்தம்? கெடுபொருள் என்று அர்த்தம். ஓகேங்களா? மால்வேர் என்றால் கெடுபொருள் என்று அர்த்தம். தமிழ் வளர்ச்சி கழகம் வெளியிட்டிருக்க முக்கியமான தமிழாக்கம் நண்பர்களே, இது கண்டிப்பாக இந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் செய்யறிவு, ப்ளூடூத்னா ஊடலை, பிரேக்கிங் நியூஸ் அதிர்வு செய்தி, புல்லட் ட்ரெயின் மின்வேக ரயில், டேட்டிங் காதலுணர் காலம், டிஸ்க் பிரேக் வட்டுத்தடை, ஜிப் ஃபைல் இழப்பில்லா படமாற்றி கோப்பு, மால்வேர் கெடுபொருள். நன்றி நண்பர்களே. இந்த லைக்கை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோ.